Hi friends, நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியில் ஒரு நாலு ஜோடி குஞ்சுங்க இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து கிளிமு கோழி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஜோடி குஞ்சுக்கு நல்ல டாப் குவாலிட்டியாக இருக்கும். மூக்கு கவுள் எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் எதுவுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இந்த சிக்கில் கால் விரல் பெண்டோ ரெக்க கம்ப்ளைண்ட்டோ அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. எல்லா குஞ்சுக்குமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேக்சின்லாம் பண்ணியாச்சு, மருந்தெல்லாம் கொடுத்தாச்சு, தெளிவாக இருக்கும் குஞ்சுங்கெல்லாம். எட்டு குஞ்சுமே தெளிவான குஞ்சுங்க. நாலு சேவல் நாலு பொட்டை இருக்குது. நாலு சேவல் நாலு பொட்டை குஞ்சுங்க இருக்குது. ஆல் இண்டியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அவைலபிள் இருக்குது. ஆல் இண்டியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கு வேணுங்கிறவங்க இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவான வீடியோஸ் அனுப்புகிறேன். பாருங்கள், ஒவ்வொரு சிக்காக வீடியோ ஃபோட்டோ இருக்குது, அனுப்புகிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். சரி, ஆல் இண்டியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? Thank you.